namathu_zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் முதல் பட்டியல் வேட்பாளர் அறிவிச்சிருக்காங்க. இப்போ சென்னை வடக்கில் வந்து மனோ, சென்னை தெற்கு வந்து ஜெயவர்த்தனன், அதாவது ஜெயக்குமாரோட மகன், அரக்கோணத்தில் வந்து ஏஎன் விஜயன், கிருஷ்ணகிரியில் ஜெயபிரகாஷ், ஆரணியில் கஜேந்திரன், விழுப்புரத்தில் பாக்கியராஜ், சேலத்தில் விக்னேஷ் விக்னேஷ், நாமக்கல்லில் கவிமணி, ஈரோடில் ஆற்றல் அசோக்குமார், கரூரில் தங்கவேல், சிதம்பரத்தில் சந்திரகாசன், தேனியில் நாராயணசாமி நாயுடு, இன்னும் சில தொகுதிகள் அறிவிச்சிருக்காங்க. சரி, இப்போ இந்த தொகுதிகளில் யார் வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்குதா அப்படின்னு நம்ம பார்க்கிற பொழுது, ஜெயவர்த்தனன் ஜெயக்குமாருடைய மகன், முன்னாள் அமைச்சருடைய மகன் வந்து கடுமையாக பணத்தை செலவு பண்ணி களத்தில் இறங்குவாங்க, அதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஜெயிக்கிறாங்களா இல்லையாங்கிறது அந்த இஸ்லாமிய கிறிஸ்தவ ஓட்டு, அதை தாண்டி சிறுபான்மை ஓட்டு கிடைக்கிறத பொறுத்து இருக்குது. அதே போல் கிருஷ்ணகிரியில் ஓரளவு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. அதுபோல் சேலத்தில் வந்து புதுமுகமாக நிப்பாட்டியிருந்தாலும் சேலத்தில் இங்கே யாராவது எம்பியாக ஜெயிச்சிருவாங்களா ஜெயிச்சிடக்கூடாதாங்கிறத தாண்டி அங்கே ஜெயிக்கிறது மாதிரி ஆள் நிப்பாட்ட மாட்டாங்க. ஆனால் அங்கே நிற்கக்கூடியது செல்வ கணபதி நிற்கிறார் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக. அந்த இடத்துல பெரிய மலைக்கிட்ட மோதுறது மாதிரி. அதே போல் ஆற்றல் அசோக்குமார், இவரும் வந்து பணம் பல படைத்தவர், ஆனால் செலவு பண்ணுவாராங்கிறது தெரியல. கரூரில் வந்து தங்கவேல், எம்ஆர் விஜயபாஸ்கர் தான் சொல்லியிருந்தாங்க. ஏன் தங்கவேலை நிப்பாட்டினாங்க? எம்ஆர் விஜயபாஸ்கர் நின்றிருந்தால் கண்டிப்பாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஜோதிமணியே நின்னாலும் யார் நின்னாலும் நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அங்கே எடப்பாடி பழனிசாமி அந்த அதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் விட்டுருங்க, நம்ம அந்த விஷயத்துக்குள்ளே ரொம்ப போகல. அதை பற்றின விமர்சனம் இப்போ கிடையாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறுமா வெற்றி பெறாதா அப்படிங்கிற இடத்துல கரூரில் வந்து தங்கவேலுக்கு பதிலாக எம்ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் நின்றிருந்தால் நிச்சயமாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. சிதம்பரம் தொகுதியில் வந்து சந்திரகாசன், இவருக்கு ஏற்கனவே கெட்ட பேர் அதிகமாக இருக்குது, உள்ளடி வேலை நிறைய பார்ப்பாங்க, தோக்கடிச்சிருவாங்க. தேனி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த மட்டும் தங்க தமிழ்ச்செல்வன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நிற்கிறாரு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நாராயணசாமி நாயுடு நிற்கிறார். எப்படி பார்த்தாலும் தங்க தமிழ்ச்செல்வன் இந்த வெற்றி வந்து உறுதின்னு சொல்லிட முடியாது. கிட்டத்தட்ட ஒரு அறுபது அறுபத்தஞ்சு சதவீதம் இப்போதே தயாராக இருக்குது. ஆனால் கரெக்டாக சரியாக பணம் கொடுத்து உள்குத்து வேலையெல்லாம் பார்க்காம எல்லாத்தையும் அனுசரித்து இவர் வந்து டிடிவி தினகரனையோ மற்றவங்களையோ அதிமுக இழிவுபடுத்தி பேசாமல் தான் வெற்றி பெறணுங்கிற நோக்கத்தோட மட்டும் தங்க தமிழ்ச்செல்வன் வேலை பார்த்தாருன்னா கண்டிப்பாக அவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராகவே இருந்து தியாகம் செய்தவர், அமைச்சர் பதவி கிடைக்காமே இருந்து விரக்தியில் இருந்தவர். நிச்சயமாக எப்படி தஞ்சாவூரில் துரை சந்திரசேகருக்கு சட்டமன்ற உறுப்பினர் பதவியே கடைசி வரலையும் இருந்த அமைச்சர் பதவியே கிடைக்காம போச்சு பார்த்தீங்களா, அதுபோல் சட்டமன்ற உறுப்பினராகவே இருந்திருக்கிறார் தங்க தமிழ்ச்செல்வன். ஆகையினால அவர் வந்து வெற்றி பெறுவதற்கு நம்ம வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இருந்தாலும் கொஞ்சம் இன்னும் கூடுதலாக களப்பணி செய்யணும், உள்குத்து நிறைய இவருக்கே வேலை பார்ப்பாங்க அப்படிங்கிற தகவல் இருக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்திருக்கிற அந்த தேர்தல் இங்கே வேட்பாளருங்கிறது கொஞ்சம் வினோதமாக இருக்குது. இப்போ திமுகவும் அதிமுகவும் நேருக்கு நேரம் மோதக்கூடிய இடத்துல டிஎம்கேல வந்து கலாநிதி வீரசாமி, ஜெயவர்த்தனன் ஜெயக்குமாரோட மகன், அதே போல் காஞ்சிபுரத்தில் செல்வம், திமுகவில், அதிமுகவில் ராஜசேகர், அதே போல் திமுகவில் பிரகாஷ், ஏடிஎம்கேல வந்து அசோக் ஈரோட்டில், அரக்கோணத்தில் ஜெகத் ரட்சகன், அதிமுகவில் எல் விஜயன், தேனியில் தங்கத்தமிழ் செல்வன் திமுக, நாராயணசாமி நாயுடு, செல்வ கணபதி வந்து திமுக, விக்னேஷ் வந்து அதிமுக, தரணிவேந்தன் திமுக, கஜேந்திரன் அதிமுக. இப்படி நேருக்கு நேர் மோதுகிற திருமாவளவன், அதே போல் சந்திரகாசன் அதிமுக, ரவிக்குமார் திமுக, பாக்யராஜ் ஏடிஎம்கே. இப்போ இந்த தேர்தல் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பெருசு இல்லையா? ஒரு பத்து எம்பியாவது பிடிக்கணுங்கிற அக்கறை இருக்கா இல்லையா? நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அம்மையார் சசிகலா அவர்களை போய் சந்திக்க போகிறார், பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குன்னு. ஆனால் இடையில உள்ளவங்க தான் பேசிக்கிட்டு இருக்காங்க வேற எடப்பாடி கிட்டத்தில் அது பேச்சுவார்த்தைக்கு போகல. இடையில உள்ளவங்க ஏமா உங்களை இணைச்சிக்கிட்டு அவங்க அரசியல் பண்ணால் இன்னும் நல்லா இருக்குங்கிற மாதிரி இடையில ஏதாவது பேச்சுவார்த்தை ஓடிட்டு இருக்குங்கிறது நடந்தது தான். ஆனால் எடப்பாடி பழனிசாமி கடைசி வரை அந்த இதுலேருந்து குறையல. அதாவது இவர் வானத்திலேருந்து குதிச்சு வந்தவர் போல. சரி, அது அது நடக்கட்டும், அந்த உள்குத்து வேலை நாளைக்கு தாயா, அதாவது நீரடித்து நீர் விலகாதுன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகு நிச்சயமாக இணைந்து விடுவார்கள். அதற்கான சாத்தியக்கூறுகள் கட்டாயமாக இருக்கிறது, கட்டாயமாக இருக்கிறது. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் அருண் நேரு அவர்களை எதிர்த்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சந்திர சந்திர சந்திரமோகன் அவர்கள் களத்தில் நிற்கும் போது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கே நேருவோட மகன் வெற்றி பெறுவதற்கான முயற்சிகளை கடுமையாக முயற்சி செய்வார். அதன்போல் பாரதிய ஜனதா கட்சியில் கூட்டணியில் இருக்க ஐஜேகே பச்சைமுத்து வந்து ஐநூறு கோடி வரை நான் நான் செலவு பண்ணுறேன் அப்படிங்கிறார். இவர் அருண் நேரு என்னன்னா ஆயிரம் கோடி. அப்போ இது தேர்தல் ஆணையம்லாம் இதை கவனிச்சுக்கிட்டு இருக்குமா? பணம் கொடுக்குறது இந்த ஆயிரம் கோடி ஐநூறு கோடி கொடுக்குறதெல்லாம் கவனிச்சுட்டு இருக்குமா? ரோந்து நடக்குமா? அல்லது வேலூரில் மாதிரி தேர்தலை நிறுத்தி மீண்டும் ஒரு தேர்தல் நடக்குமா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்த காலகட்டங்கள் மாதிரி? ஆக இந்த திராவிட முன்னேற்ற கழகம், அதிமுக, பா பாஜக, ஐஜேகே, அமமுக போன்ற கட்சிகள் எல்லாம் பணமழையிலே இங்கே வந்து மக்கள் நனைய போகிறார்கள். அந்த பணமழை ஒரு நாள் செலவுக்கு கூட ஆகாது. ஒரு வாக்காளருக்கு கொடுக்கக்கூடிய பணம் ஒரு நாள் செலவுக்கு கூட அது தாங்காது. அடுத்து எம்பி கிட்ட நீங்கள் போகணும்னா எப்படி நீங்கள் போவீங்க? எப்படி அவங்கள்ட்ட போய் இந்த இடத்துல ரோடு வேணும், சாலை வேணும், சாலை தரமாக போடுங்க. ரோடு போடுவாங்க, ரோடு போட்டு கமிஷன் எடுத்துக்குவாங்க. தரமாக சாலையை போடுங்கன்னு எந்த அடிப்படையில் நீங்கள் கேட்பீங்க? அப்போ ஓட்டுக்கு பணம் வாங்குறீங்களா? ஓட்டுக்கு நாங்களாக பணம் கேட்குறோம், கொண்டு வந்து கொடுக்குறாங்க. மக்கள் யாரும் போய் தெருவில் நின்று எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சமயபுரம் நாலு ரோட்டில் போராட்டம் பண்ண போகிறதில்ல. நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கே நேருவோட மகன் அருண் நேருக்கிட்டையோ, அதிமுக சந்திரமோகன்ட்டையோ, பச்சைமுத்து ஐஜே கிட்ட பச்சைமுத்தையோ, பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் சமயபுரம் நாலு ரோட்டில் போய் உட்காந்து நான் உள்பட ஐயா எங்களுக்கு பணம் கொடுங்க, எங்களுக்கு இன்னைக்கு சோத்துக்கு வழி இல்லைன்னு யாரும் கேட்க போகிறதில்ல. நீங்கள் ஏன் பணம் கொடுத்து வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்? பணம் கொடுக்காம தேர்தலை சந்திக்கிறது இல்லையா நாம் தமிழர் கட்சி? அதுபோல் பணம் கொடுக்காம சந்திச்சுங்க. பணம் கொடுக்காம தேர்தலை சந்திச்சா நான் தான் ஜெயிப்பேங்கிறார் seeman. ஆனால் அவர்கிட்ட உள்கட்டமைப்பு இல்லைங்கிறதும் அது ஒரு குறையாக இருக்குது.
ஆகையினால இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் மீண்டும் நம்ம அழுத்தமாக சொல்லுகிறோம், இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரே கட்சிக்கு நாற்பது தொகுதிகளை வெற்றி வாய்ப்பினை எந்த கட்சிக்காக இருந்தாலும் கொடுத்து விடாதீர்கள். அது நாட்டுக்கு மிகப்பெரிய ஆபத்தை தரக்கூடும். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இருபதுக்கும் மேற்பட்ட அமைச்சர்களில் பத்துக்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் தெலுங்கர்களாக இருக்கிறார்கள். தமிழ் சாதியை சார்ந்த முக்குலத்தோர், முத்தரையரு, வன்னியரு, கோணாறு, கவுண்டரு, அருந்ததியர், குறும்ப கவுண்டரு, வெள்ளாளரு எல்லா தமிழ் சாதியையும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய இந்த தெலுங்கு அமைச்சர்கள் நசுக்கி அரசியலில் அதிகாரம் கிடைக்கக்கூடாத வகையிலே பல்வேறு வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு உதாரணமாக திருச்சி திருச்சியை பற்றி நாம் செய்தி வெளியிடுகிற பொழுது சொல்கிறாங்க, கே என் நேருவை நீங்கள் தாக்கி போடுறீங்க. தாக்கி போடல, அவருக்கு எனக்கு என்ன வாய்க்கா தகராறு அண்ணா? நான் முக்குலத்தோர் சமுதாயம், அவர் வந்து ரெட்டியார் சமுதாயம். அவரை போய் நான் இதுக்கு வந்து வேணும்னே இதுக்கு தாக்கி எதுக்கு போடணும்? என் மக்கள், என் தமிழ்நாட்டிலே இருக்க மக்களுக்கு அரசியல் அதிகாரம் பகிர்ந்து கொடுக்கப்பட வேண்டும். அது முக்குளத்தூருக்கா இருக்கட்டும், கள்ளரா இருக்கட்டும், வன்னியரா இருக்கட்டும், கோணாரா இருக்கட்டும், செட்டியாரா இருக்கட்டும், வெள்ளாளரா இருக்கட்டும், பிள்ளைமலாரா இருக்கட்டும், அருந்ததியாரா இருக்கட்டும், குறும்ப கவுண்டரா இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய தமிழ் சாதிகளுக்கு அரசியல் அதிகாரம் என்பது பகிர்ந்து கொடுக்கக்கூடிய வேலைகளை செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட வேலைகளை செய்யக்கூடிய அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறதானா கிடையாது. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாற்றாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு மாநகரத்தில் மாவட்ட செயலாளர் கே என் நேரு அவர்கள் துறையில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்டக்கூடிய அதிகாரம் படைத்த ஒரு மாவட்ட செயலாளரை எடப்பாடி பழனிசாமி நியமிக்கவில்லை. அதிமுக மேலே நமக்கு என்ன வருத்தம் இருக்குது? நான் வாக்கிய தகராறு ஒன்றும் கிடையாது. அதிமுகங்கிற கட்சியை பிடிக்கும், தமிழ்நாட்டில் எல்லா கட்சியும் பிடிக்கும், காங்கிரஸை தவிர. கம்யூனிஸ்ட் கட்சி திமுக நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்டி பேசுறதில்ல, மதிமுக பேசுறதில்ல, காங்கிரஸ் பேசுறதில்ல. காங்கிரஸ் அது வீணா போன கட்சி. தமிழ்நாடு உட்பட பாண்டிச்சேரி உட்பட பத்து தொகுதியிலும் தோற்கடிக்கப்பட வேண்டிய கட்சி. ஆனால் திருச்சியில் இருக்கக்கூடிய இந்த மாநகரத்தில் கே என் நேரு அவர்கள் துறை சார்ந்தோ அல்லது இங்கே இருக்கக்கூடிய நிலைகள் சார்ந்தோ பேசணும்னா மாநகரத்தில் ஒரு நல்ல தைரியமான ஒரு மாவட்ட செயலர் போடணும். அதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செய்யவில்லை. இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த மட்டிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அப்படியே நாற்பது தொகுதியை கொடுக்கணுமா? கூடாது. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அப்படியே பாண்டிச்சேரி உட்பட நாற்பது தொகுதியை வேண்டவே வேண்டாம். மக்களே, ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற அந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நீங்கள் முப்பது தொகுதி இருபது தொகுதிக்கு மேலெல்லாம் வெற்றி வாய்ப்பை கொடுக்க கொடுத்தீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக உங்களை ஓட ஓட விரட்டி அடிப்பாங்க. அதாவது அராஜகம் அதிகமாக இருந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில். ஆகையினால வெற்றி வாய்ப்புகளை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இப்போ நான் வந்து பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கனா, சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் என் உறவினரோ சொந்தக்காரனோ நண்பரோ இருக்கானா, ஏ மாப்பிள்ளா நான் அந்த தடவை வந்து திமுக ஓட்டு போட போகிறேன், நீ அங்கே அதிமுக ஓட்டு போடு, இல்லைனா வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடு, இல்லைனா மூவேந்திர முன்னேற்ற கழகத்துக்கு ஓட்டு போடு, இல்லைனா ஜான் பாண்டியனுக்கு போடு, கிருஷ்ணசாமிக்கு போடு, அதிமுக போடு, பாஜகவுக்கு போடு, இது எப்படி ஏதாவது பகிர்ந்து வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு வேலைகளை தமிழ்நாட்டு மக்கள் செய்ய வேண்டும். ஒரே கட்சிக்கு நாற்பது தொகுதிகளை, முப்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை, இருபதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை, இருபது தொகுதிகளை கூட வெற்றி வாய்ப்பினை கொடுத்து விடாதீர்கள். அது மிகப்பெரிய ஆபத்தாக இருக்கும். தூத்துக்குடியில் ஒரு ஆர்டிஓவோ திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஒரு அற மணல் கடத்தக்கூடிய நபர் ஏ எங்கொத்தாங்கம்மாண்டு ஒரு வருவாய் கோட்டாட்சியரை திட்டுறார்.
என்னிடத்துல சில திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ளவர்கள் நீ என்ன பெரிய பருப்பாங்கிறான், நீ என்ன முக்குளத்தூரா, முக்குலத்தோர் ஓட்டு எங்களுக்கு தேவையில்லை திருச்சியிலங்கிறான். முக்குலத்தோர் சொந்தங்களை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் யாருக்கு ஓட்டு போட போறீங்கிறத முடிவு பண்ணிக்கங்க. அதனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டும் அரசியல் பகிர்வு என்பது இருக்கிறது. இங்கே ரெட்டியார், முத்தரையர், கள்ளர் எல்லாருமே ஓரளவு அரசியல் பகிர்வு இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இந்த அரசியல் பகிர்வு என்பது இல்லாமல் இருக்கிறது. முழுக்க முழுக்க ரெட்டியாருடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது. திருவண்ணாமலையும் அப்படி தான் இருக்குது, விருதுநகர்லையும் அப்படி தான் இருக்குது. விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியிலெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் தோல்வி பெறுவது உறுதி. அப்படியான ஒரு நிலைப்பாடு இருக்குது. இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் அப்படியே முப்பது முப்பது தொகுதியில் ஜெயிக்க போகுது, இருபதுக்கும் மேற்பட்ட தொகுதியில் ஜெயிக்க போகுதுங்கிறாங்க. அதுக்கான வாய்ப்பு குறைவு. மக்கள் மிக சிந்தித்து பார்த்து நல்லதொரு முடிவை எடுக்கப் போகிறார்கள். என்ன காரணம்? நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஆட்டோ ஓட்டுநர் ஓட்டு போட மாட்டாங்க, அரசாங்க அதிகாரிகள் பாதி பேர் வரலையும் ஓட்டு போட மாட்டாங்க திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு. இந்த மதுக்கடைகளை மூடுவோம் என்று சொல்லி கனிமொழி அக்கா அவர்கள் வந்து வீரவசனம் பேசினாங்க. அதில் ஒரு புரட்சி இருக்குது. ஆக இந்த புரட்சிகள்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெறுப்பு ஓட்டு எங்கே போகுது? பாஜகவுக்கு போக போதா? கட்டாயமாக பாஜகவுக்கு போவதற்கான வழிவகைகள் உண்டு. அவங்கள நல்லது செஞ்சாங்க செய்யலைங்கிறதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். திராவிட முன்னேற்ற கழகம் செய்கிற அராஜகங்கள் எல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்க மாட்டார்கள் மக்கள். ஆகையினால வெற்றி வாய்ப்புகளை நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தை மொத்தமாக தொடச்சி எறியணும்னு நம்ம சொல்லலை. நம்ம சொன்னால் அப்படி நடந்து போதா? நான் அப்படி கிடையாது. அப்படின்னா தான் நானே ஒரு சீட்டு குலுக்கி போட்டு விட்டு போயிட்டே இருப்பேனே. அதனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, இந்த பக்கம் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி, இது போன்ற கட்சிகளுக்கெல்லாம் பிகிர்ந்து ப பகிர்ந்து கொடுக்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகளை பகிர்ந்து கொடுக்கக்கூடிய வேலைகளை செய்யுங்கள் அப்படிங்கிறத அந்த செய்தி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.